தோழி வனிதா அவர்கள் பிக்கப்ங்கிற படத்தில் நடிச்சிருக்கோம் அதன் சார்பாக இந்த படத்தை ஒரு பாத்தீங்கன்னா நான் சொல்ல சொல்லிட்டேன் சொல்லிட்டாங்க பரவாயில்ல அது அப்படி நடக்கட்டும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அம்மா ஆந்திராவில் என்னம்மா அமெரிக்காவிலேயே என்ன கேட்டாங்க சார் எங்கே டைமே இல்லையா இருந்தால் தானே அதான் நடக்கிறதுக்கு நீங்களும் தாய்லாந்து போகிறீங்க நானும் இங்கிட்ட போகிறேன் எனக்கு ஒரு டேட் பிக்ஸ் பண்ணிக்குவோம் ஒரு அனிமன் போயிட்டு வந்துடும் இந்த ஆடியோ லேஜில் நான் ரொம்ப வைஜந்தி ஐபிஎஸ்ன்னு சொன்னேன்னா யார் தம்பி நடிகிறா அப்படின்னா இந்த மாதிரி மனிதர் நடிக்கிறான் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு என்னையும் கூப்பிட்டாரு நீங்களும் போலீஸ் ஆஃபீஸராக நடிகைண்ணே நான் தினம் வேணாம் தம்பி போலீஸ்லாம் பார்த்து பார்த்து சளிச்சிட்டேன் மிலிட்ரி கேரக்டர் இருந்தால் சொல்லு அந்த மாதிரி கேட்ட கேப்டனாக கூட தம்பின சரின்னு இருக்கார் மற்றும் என்னுடைய இணைய நண்பர் விஜய் முரளி வந்து ரொம்ப நான் மதிக்கக்கூடிய ஒரு மனிதர் இன்றைக்கி சினிமாவில் நான் நிற்கிறேன்னா அவர் தான் அவர் பேஸ் மட்டும் அளவுக்கு என்னை வந்து நிறைய வாய்ப்புகள்லாம் வாங்கி கொடுத்து என்னை சினிமாவில் ஆர்வத்தை தூண்டு அவர் தான் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அடுத்தது டாக்டர் தினகரன் அவர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலில் இருக்கார் ரொம்ப திறமையான அற்புதமான டாக்டர் எனக்கு பலமுறை வந்து பீப்பிள்னால் அவர் தான் பார்த்தார் கைரேசான டாக்டர் அவர் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்புறம் இனிய நண்பர் சகோதரர் பேரரசுக்கு நான் நன்றி கிடப்பட்டிருக்கேன் மற்றும் செல்வக்குமார் நிறைய பேர் இங்கே வந்திருக்கிறாங்க எங்களுக்கு எல்லாருக்கும் நிஞ்சார மனதார வாழ்த்துக்கள் சவுந்தருக்கு என்னுடைய நிஞ்சார மனதார வாழ்த்து சொல்லணும் அளவுக்கு அவர் ஒரு ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஒரு தோணாக இருக்கார் கண்டிப்பாக எல்லாமே நல்லது நடக்குங்கிற நம்பிக்கை இருக்குது வினோத் வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப போராடி போய் பண்ணியிருக்காரு நிறைய தடவை அவர் பாவம் தள்ளாடி இருக்காருன்னு நினைக்கிறேன் அதேமாதிரி மனோஜ்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு இந்த படத்தை பார்க்கும்போது நல்லாயிருக்கு சாங்கு வந்து ரொம்ப பிரமாதமாக நம்ம அண்ணன் சங்கர் கணேஷ் பாடியிருக்காரு ஐயோயோ ஐயோங்கிறாரு படத்தை ஆரம்பிக்கும் போதே பண்ணுறாரு எனக்கு பயந்துட்டு என்னடா அப்படி பேசுகிறாரு பாடுறாருன்னு படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள் மனிதாவுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி கிடம்பட்டிருக்கேன் ஏன்னா பிக்கப்பில் பார்த்து இப்போ தான் பிக்கப் பண்ண வந்திருக்கேன் அவங்க அதோடு போனது தாயிலாக போயிட்டாங்க எங்கேயுமே பார்க்க முடியல இப்போ பார்த்தோன்னே எனக்கும் அவங்களுக்கு ஒரு ஒரு மேக்னட் அடுத்த ஆடிரா கண்டிப்பாக நீங்கள்லாம் வரணும் ரொம்ப நான் எதிர்பார்க்குறேன் இன்னொருத்து வந்து இது முடித்தோடனே அடுத்த படம் ரிலீஸ் பண்ண தயாராக இருக்காரு என்னுடைய வாழ்த்துக்கள் என்னுடைய இரண்டு கண்களை பத்திரிக்கையாரும் தொலைக்காட்சிகளுக்கும் நிஞ்சார மனதார வாழ்த்து சொல்கிறேன் இந்த படத்தை வந்து நல்லா பூஸ் பண்ணி நல்லா ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய வெற்றி பெறதுக்கு எல்லாமல்லாம் இரவு நான் வேண்டேன் நன்றி நன்றி